Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குக்கிங் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா மண்டி செய்ய போகிறோம். நான் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வந்து குட்டி குட்டியான பச்சை மிளகா, ஆனால் ரொம்ப நல்ல காரமாக இருக்குங்க. நேற்று தான் சந்தையில் வாங்கிட்டு வந்தாங்க. பச்சை மிளகா மண்டி தான் போட போகிறோம். இவ்வளோ மிளகாவும் போட போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ மிளகா போடலை. இதில் வந்து நான் வந்து ஒரு ஒரு கை மட்டும் அள்ளிக்கிறேன்.
இதில் இதில் போட்டுருங்க.
அள்ளி தண்ணியில் போட்டுருவோம்.
ஆ
நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லான்னு ஐடியா. அதனால் ஒரு ஒன்றே கால் கரண்டி போட்டிருக்கேன். சாரி, ஒன்றே கால் கை போட்டிருக்கேங்க. கரண்டினே வருது. இதுக்கு ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன், பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை உரிச்சிங்கன்னா கண்ணு எரியாது, சீக்கிரம் உரிச்சிடலாம். அதுக்காக தான் இதுக்கு தேவையான பொருள் வந்து ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு க ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு செய்யலாம். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ்க்கு புளி ஊற போட்டிருக்கோம். இந்த மண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பழைய சாதத்தோடு சாப்பிட்டோம்னா ஏக பிரமாதமாக இருக்கும். இல்லை வெறும் ரைஸ் வடித்தா கூட அதை போட்டு பெரட்டி கொஞ்சம் நெய் விட்டு பெரட்டி சாப்பிட்டோம்னா அப்படித்தான் இருக்கும். குழம்பெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு வச்சு சாப்பிட்லாம், ஒரு வாரத்துக்கு கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், வெளியவே வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் கட் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா கட் பண்ணிக்கேன். தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கேன். பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கேன். ஒன்று ஒன்று வந்து முழுசாக வகுந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டாலே சூப்பராக இருக்கும். இனி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மண்டி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்க வதக்கணும் வதக்கணும். வதக்கும் போது அந்த பச்சை மிளகாவோட நெடி இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சோம்னா அதை கரைச்சி இதில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு பார்க்கலாம். புளி கரைச்சி தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொதித்து கொஞ்சம் கெட்டியாக வரட்டும். வந்தோன்னா மிளகா மண்டி ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது.
ரெடியாக நடி பார்ப்போம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மிளகா மண்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ரைஸில் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டே போகும். ஸோ ஈஸியான ரெசிபி, ரொம்ப சூப்பரான ரெசிபி. வச்சு சாப்பிடலாம், ஒரு வாரம் ஆனாலும் கெட்டே போகாது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video.